Udhaya tex நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையில கந்தன் தேட்டருக்கு ஆப்போசிட் தாங்க நம்ம Udhaya tex இருக்கு. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி ஹோல்சேல் பிரைஸ் தான் கொடுத்துருக்கோம். Resaller கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெஸ்ட் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கலெக்ஷன்ஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னா நம்ம குரூப்ல எங்களை ஆட் ஆயிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வீட்டில் இருந்துட்டு சிங்கிள் பீஸோட தாராளமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். வேர்ல்டு வைடவே கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்தியாக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. சிங்கிள் பீஸோட கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோஸ்ல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சாமுத்திரிகா பட்டு வெட்டிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க கலரு டார்க் ஒரு மெஜந்தா ஷேட்ல ஒரு பிங்க் கலர் கான்ட்ராஸ்டோட பார்த்துட்டு இருக்க பாருங்க. இதுதான் சாரியோட பல்லு டிசைன்ஸ். சார் பல்லு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா டார்க் ஒரு கிரீன் ஷேட்ல உங்களுக்கு வந்துடும். பட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாரிக்கான பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டோட வந்துடும். இதுதான் சாரியோட பிளவுஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் டைப்ல வந்துடும். பட் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆரி ஒர்க்கோட போடும்போது இந்த சாரி உங்களுக்கு இன்னும் கிராண்ட் லுக்காக இருக்கும். இந்த சாமுத்திரிகா பட்டு சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 1300 மட்டும்தான். 1300 ரூபாய் மட்டும்தாங்க இந்த வெட்டிங் கலெக்ஷன். பட் ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. இந்த சாரியோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா பியூர் பட்டு சாரியோட டிசைன்ஸை நாம சொந்தமா உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். பட் இதே சாரி நீங்க வெளியில எடுக்கும்போது மினிமம் பார்த்தீங்கன்னா 3000 அபவ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஷாப்ல பார்த்தீங்கன்னா 1300 மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா பிளாக்ல காப்பர் சரி. ரொம்ப நல்லா இருக்கு இந்த சாரி. ஃபுல்லா உங்களுக்கு ரன்னிங் ஷேட்ல தான் இருக்கும், கான்ட்ராஸ்டே கிடையாது. இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா சாரி உடல் ஃபுல்லா உங்களுக்கு கொடி டைப்ல அந்த புட்ட டிசைன்ஸோட பார்க்கும்போது பயங்கர அழகா இருக்கும். சப்போஸ் இதை நீங்க பாட்டில் கிரீன் நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனா அது பியூர் பிளாக்ல காப்பர் சைடு பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியில மினி பார்டர், அது பார்டர்ல நல்ல ஹெவியான ஒரு டிசைன்ஸோட இருக்கு பாருங்க. பட் இந்த சாரிக்கான பல்லுல பாத்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸ் டைப்ல அந்த சின்ன சின்னதா புட்ட டிசைன்ஸ் எல்லாமே வந்துடும்.
இந்த சாரிக்கான பிளவுஸுமே உங்களுக்கு பிளைன் டைப்ல தான் இருக்கு பாருங்க. பயங்கர அழகா இருக்கு. பிளாக் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. சப்போஸ் பிளாக் உங்களுக்கு ஒரு ஃபேவரட்டான கலெக்ஷனாக இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரி கலர் பாருங்க, இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவோம், லைட் கலர் காம்பினேஷன். அது பீச் கலர்ல சில்வர் ஜரி. நைட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் மேரேஜ் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு கிராண்டான ஒரு பீச் கலர்ல பார்த்துட்டு இருக்க பாருங்க. இந்த சாரியை வியர் பண்ணி ஃபுல்லாக அந்த ஸ்டோன் வச்சு ஜுவல்ஸ் போட்டிங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரி நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஆகிட்டு இருக்கிற ஒரு கலர் பார்த்தீங்கன்னா இந்த பீச் கலருங்க. எல்லோருக்கும் கரெக்டாக செட் ஆகக்கூடிய ஒரு கலர் பார்த்தீங்கன்னா இந்த பீச் கலர் காம்பினேஷன். இந்த சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ரன்னிங் தான் வரும் பாருங்க. இதான் சாரியோட பிளவுஸு. பட் இந்த சாரியில் பிளவுஸில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஸ்டோன் வச்சு ஒர்க் போட போடும்போது உங்களுக்கு இந்த சாரி ஒரு 8000 லுக் உங்களுக்கு கொடுக்கும். இது எல்லாமே நம்மளோட சொந்த டிசைன், சொந்தமாக உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரி பார்த்தீங்கன்னா ஸ்னேகா பச்சை. ஸ்னேகா பச்சையிலே ஃபுல்லாக அந்த கோல்டன் ஜரி இருக்கு. நம்ம கிட்ட வெட்டிங் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி, காப்பர் ஜரி, கோல்டன் ஜரி, மூணு ஜரியிலுமே நம்ம கிட்ட வெட்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது. அது ஹோல்சேல் ப்ரைஸாகவே 1300 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ரீசெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து விட்டு 2500 வரைக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதே நீங்கள் வெளியில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 3000 அபோவ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரி. இந்த சாரி மெட்டீரியல் எல்லாமே சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த பியூர் பட் டிசைன்ஸே தான் நம்ம கிட்ட கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரி பார்த்தீங்கன்னா சில்வர் சரியில் ஒரு டார்க் லாவெண்டரில் அந்த மினி பார்டர் சைஸாக பார்த்துருக்கோம். குட்டி பார்டராக இருக்குது இந்த சாரியில். இந்த சாரியில் குட்டி குட்டியாக ஃப்ளீட் எடுத்து வியர் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கிராண்ட் லுக்காக இருக்கும். இந்த சாரி உடல் ஃபுல்லாக பாருங்க. இந்த சாரியில் உடல் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன குட்டா டிசைன்ஸ் தனித்தனியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குங்க சாரி, சூப்பராக இருக்குங்க. நைட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி சாரீஸை வியர் பண்ணி போகும்போது இந்த சில்வர் லுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இதுதான் சாரியோட பல்லு டிசைன். சாரி பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன லீஃப் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த சாரிக்கான ப்ளவுஸுமே உங்களுக்கு ரன்னிங் ஷேட்ல தான் இருக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுங்கம் போட்டுக்கலாம். அதனால ஒவ்வொரு சாரியுமே அதுக்கான கேப்புமே நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. இந்த சாரி லென்த்லாம் பார்த்தீங்கன்னா 6.30 மீட்டர் தாராளமாகவே இருக்கும். இப்போ லைட் பீச் கலர்ல ஒரு காப்பர் ஜரியும் இருக்கு, அழகா இருக்கு. சாரி எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் ஷேட்ல தான் வரும், கான்ட்ராஸ்டே கிடையாது இந்த பீச் கலர்ல. இந்த பீச் கலருக்கு அந்த காப்பர் ஜரியோட பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். சாரி உடல் ஃபுல்லாக பாருங்க, சின்ன சின்னதாக ஒரு டாட் மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். But border one side border ரொம்ப ஒரு பெரிய பார்டர் இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். மேல் சைட் பார்டர் இன்னும் சின்னதாக இருக்கும். இந்த பட்டு சாரீஸ் எல்லாமே நீங்கள் நார்மலாகவே ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு வாஷ் பண்ணி நிழலில் போட்டாவே போதும், எந்த ஒரு ப்ராப்ளமே இருக்காது. இந்த பட்டு சாரியில் நம்மகிட்ட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் சாரி இருக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஷேடு இருக்கு, கான்ட்ராஸ்டோடையுமே இருக்கு.
இப்போ பார்த்துட்டு இருக்க கலரும் ஒரு டார்க் ஒரு க்ரீனில் தான் பார்த்துட்டு இருக்கோம். டார்க் க்ரீனில் ஒரு காப்பர் ஜரி இருக்கு. பட் இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி, கோல்டன் ஜரி ரெண்டு சரியுமே இந்த சாரியில் மிக்ஸ் தான் இருக்கும். இதுதான் சாரியோட ஹைலைட்டு. பட் பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்கும். இந்த சாரிக்கான பார்டர் பாருங்க, அது அந்த கோட்டஞ்சு டைப்ல கொடுத்துருக்கோம். பார்டர்ல நல்லா அந்த பெரிய அந்த மேங்கோ மாதிரி டிசைன்ஸ் வந்துடும் பாருங்க. அது இந்த சாரியில ஒன் பிளீட்டோட வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். பெரிய பெரிய புட்டா டிசைன்ஸோட இந்த சாரிகளை கொடுத்துருக்கோம். இந்த சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ரன்னிங்ல தான் இருக்கும் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரி. இதெல்லாமே சாஃப்ட் சில்க் மெட்டீரியல், தொட்டு பார்க்கும்போது தெரியும். ஆனால் அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸான ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரி கலர் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் மாதிரி பார்த்துட்டு இருக்கோம், க்ரீன் கலர் மாதிரி. இந்த சாரியில பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாக கோல்டன் சரி இருக்கும். பார்டர்ல மட்டும் சில்வர் சரி ஒர்க் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கோல்டன் கலர் சாரி. நல்லா டிஃப்ரெண்ட் லுக்கும். சப்போஸ் இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதே டிசைன்ல எங்களுக்கு வேற ஒரு கலர்ஸ் வேணாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் எங்களுக்கு டிசைன்ஸ் வேணும், கலர்ஸ் வேணாலும் வாட்ஸ்அப்பில் ஹாய் மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அனுப்பிச்சி விட்றோம். அது வந்து சிங்கிள்ஸ் கூட தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். வேர்ல்டு வைடாக நம்ம கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஜஸ்ட் 100 ரூபாய் ஜிபே பண்ணால் மட்டும் போதும். கையில் சாரி வந்து சாரிக்கான ஃபுல் பேமெண்ட்டும் கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல பார்த்துட்டு இருக்க பாருங்க. பிங்க்ல ஃபுல்லாக அந்த கோல்டன் ஜரி ஒர்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு திலகம் மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். பட் பார்டர் பாருங்க, சின்ன பார்டர் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரிக்கான பார்டர், அழகாக இருக்கும். சாரி உடல் ஃபுல்லாக உங்களுக்கு திலகம் மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். பாடி டிசைன்ஸ் எல்லாமே திலகம் மாதிரி இருக்கும். பட் மினி பார்டர் எல்லாமே உங்களுக்கு லோட்டஸ் டிசைன்ஸ் இருக்கும், தாமரைப்பூ டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். பட் பல்லு டிசைன்ஸ் கான்ட்ராஸ்ட் இருக்கும். ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல அந்த டபிள்யூ மாதிரி உங்களுக்கு மாடல் வந்துடும். இந்த சாரிக்கான ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளூ ஷேட்ல இருக்கும். பட் இந்த சாரியுமே சின்னதாக ஃப்ளீட் எடுத்து வியர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சப்போஸ் வீடியோவில் பார்த்துட்டு எந்த சாரி வந்து பிடிக்குமா சொல்லுங்க, ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் ஃபோட்டோ சென்ட் பண்ணி சிங்கிள்ஸ் கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் பார்த்தீங்கன்னா லைட் ரெட் சோனால அண்ட் சில்வர் சரி பார்டரோட பார்த்துட்டு இருக்கோம். சில்வர் சரி ஃபுல்லாக ஃபாஸ்ட் மூவிங் ஆகிற ஒரு கலர் காம்பினேஷன். இது பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெட்டிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துருக்கோம். சௌந்தரிகா பட்டு சாரி ரொம்ப அழகாக இருக்குது. 500க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் இருக்கு. பாருங்க, இந்த சாரி ஃபுல்லாக அந்த ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கலர்ஸ் வந்து நல்லா பிரைட் கலர்ஸ் தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரி முந்தி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரிகை டிசைன்ஸ்லாம் நெருக்கமாக இருக்குது பாருங்க. அது சின்ன சின்னதாக அந்த டிசைன்ஸ் வந்துடும். பட் உடல்ல இருக்கிற டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் மாதிரி சின்னதாக அந்த புட்டா டிசைன்ஸ் எல்லாமே வந்து. பட் பார்டர் ரொம்ப அழகு. ஃபுல்லாக அந்த ரன்னிங் ஷேட்ல அந்த ஒர்க் அவுட் இருக்கும். இந்த சாரிக்கான ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்கார்டு ப்ளவுஸ் மாதிரியே உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு சின்ன சின்னதாக அந்த பீன் மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம் பாருங்க. ரன்னிங் கூட இந்த சாரீஸ் வியர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரி பார்க்குறது எல்லாமே சாம்பிள் கலர், சாம்பிள் டிசைன்ஸ் மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து இப்போ பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபங்க்ஷனாகவே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது அந்த ரெட் கலர் இல்லாட்டி மெரூன் கலரில் தான் வரும். இப்போ அந்த ரெட் கலர் பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னம் டிசைன்ஸ் வந்துடும். அந்த அன்னம் டிசைன்ஸ் பார்டரோட வந்துடும். உடல் ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்துடும். இது எல்லாமே ஒன்லி 1300 தான் கொடுத்துருக்கோம். டபுள் சைடுமே உங்களுக்கு அன்னம் பார்டரோட வந்துடும் இந்த பட்டு சாரி. பட் இந்த சாரியில் இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது. கம்மியான ப்ரைஸில் சாரி கிடைச்சாலும் ஒரு குவாலிட்டிங்கிறது இருக்கவே இருக்காது. பட் நம்ம ஷாப்பில் ஹோல்சேலுக்கு ப்ரைஸ்க்கே கொடுத்தாலும் இதோட குவாலிட்டி எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டி. உங்களுக்கு எல்லாமே இந்த பியூர் பட்டு டிசைன்ஸ், இந்த பியூர் பட்டு மாடல் அப்படியே கொடுத்துருப்போம். இது எல்லாமே நம்மளோட சொந்தமாக உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் பார்த்தீங்கன்னா லைட்டு ஒரு பிஸ்தா கலர், ஒரு பேஸ் கலர் ஷேட் மாதிரி உங்களுக்கு வரும். இந்த சாரியில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மணி மாதிரி டிசைன்ஸ் வரும். Copper zari with silver zari mixing mini பார்டரா இருக்கும் இந்த சாரியில. இந்த சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல்லாக ரன்னிங் ஷேட்ல தான் இருக்கு. இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங். இதே டிசைனில் நம்மகிட்ட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு பாருங்க. சின்ன சின்ன மணி டிசைன்ஸு, அந்த டபுள் ஷேட் கலர் அப்படியே இருக்கும் பாருங்க. பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பட்டு சாரி டிஃப்ரெண்ட் கலர் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. நிறைய new new designs, new colours எல்லாமே நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த சாரிக்கான ப்ளவுஸுமே ஃபுல்லாக உங்களுக்கு ரன்னிங் ஷேட்ல தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரியோட கலர்ஸ் காம்பினேஷன். அடுத்து பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் அண்ட் காப்பர் ஜரியோட பார்க்க போகிறோம். இதாங்க சாரியோட உடல் கலர்ஸும் பிளாக்ல ஃபாஸ்ட் மூவிங் இருக்கிற ஒரு கலர் காம்பினேஷன். இந்த சாரி உடல் ஃபுல்லாக பியூர் பிளாக்ல கான்ட்ராஸ்டோட உங்களுக்கு வந்துடும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரி. இதோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற இதாங்க சாரியில் இருக்கிற டிசைன்ஸ். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு சக்கரை மாதிரி வந்துடும். அந்த சின்ன சின்ன லீஃப் டிசைன்ஸ், அந்த மேங்கோ மாதிரி சின்னதாக டிசைன்ஸ் வரும். பட் முந்தி ரொம்ப ஒரு கிராண்ட் லுக்கு. அந்த கான்ட்ராஸ்ட் மெஜந்தா விட அந்த காப்பர் விட பார்க்கும்போது இந்த சாரி வேற லெவலில் இருக்கு. இந்த சாரிக்கு நான் ப்ளவுஸ் பண்ணுவோம் அப்படியே ஆப்போசிட்டான ஒரு மெஜந்தா இதெல்லாம். ஆனால் பியூர் பிளாக். பிளாக் பார்த்தீங்கன்னா இன்னமும் நிறைய பேர் லைக் பண்ணுற ஒரு கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குது. பிளாக்லேயே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு எல்லாமே இருக்கு. இப்போ பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா கேரளா டைப் இருக்கிற சாமுத்திரிக்கப்பட்ட சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்க பாருங்க. மோஸ்ட் இந்த க்ரீம் கலர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவி. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ரன்னிங் ஷேட்ல தான் இருக்கும். பட் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரியோட கலர் காம்பினேஷன்.
இந்த சாரி உடல் ஃபுல்லாக பாருங்க. இந்த சின்ன சின்னதாக மயில் மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும். சின்ன சின்ன மயில் இருக்க மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். பட் இந்த சாரியோட பார்டரில் உங்களுக்கு டெம்பிள் மாதிரி ஒரு அன்னம் மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இந்த சாரியோட பார்டரில் அழகாக இருக்குது. பட் முந்தி பாருங்க, ஒரு கிராண்ட் லுக்காக இருக்குது. ஒரு க்ரீன் கலரில் பார்த்துட்டு இந்த சாரிகள் நீங்கள் வியர் பண்ணும்போது ஒரு கேரளா பொண்ணு மாதிரியே மாறிடுவீங்க. ஏன்னா ஃபாஸ்ட் மூவிங் ஆகிட்டு இருக்கிற ஒரு கேரளா டைப் உள்ள சாம்த்ரியா பட்டு சாரீஸ் பார்த்துட்டு இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 1300 ரேஞ்ச் மட்டும்தான். அடுத்து பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் ஷேப்பில் பார்க்க போகிறோம். மெரூன் கலரில் ஒரு பெரிய புட்டா டிசைன்ஸோட பார்க்க போகிறோம். இந்த சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ரன்னிங் ஷேடு தான். வீடியோஸ் பார்க்குறது எல்லாமே சாம்பிள் மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால உங்க வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டு டேரெக்டாக கிளம்பி நம்ம உதய டெக்ஸ் வந்துடுங்க. இப்போ பார்த்துருக்க சாரி பாருங்க, பெரிய புட்டா டிசைன்ஸாக டார்க் மெரூனில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியில் மினி பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு ரன்னிங் ஷேடில் தான் இருக்கும். இந்த பட்டு சாரியில் ப்ளவுஸில் உங்களுக்கு ஜக்கார்டு டிசைன்ஸ் எல்லாமே வந்துடும். இந்த உடலில் இருக்கிற டிசைன்ஸ் அப்படியே ப்ளவுஸ்லேயே கொண்டு வந்துருக்கோம் பாருங்க. சப்போஸ் இந்த சாரி உங்களுக்கு பிடிக்கலனாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு போங்க, சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 புட்டா மாதிரி ஒரு சாரி பார்க்க போகிறோம். இதான் 1000 புட்டான்னு இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம ஷாப்லேயுமே 1000 புட்டா சாரீஸ் எல்லாமே கிடைக்குது. இந்த சைடில் கம்மியான சரி ஒர்க்கில் ஒரு கிராண்டான ஒரு லுக் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரி. இதுவுமே சாஃப்ட் சில்க் மெட்டீரியல். சப்போஸ் எனக்கு அதிகமான ஜரிகை வேணால் கம்மியான ஜரிகையில் சாரி வேணும்னு கேட்குறாங்க, இந்த 1000 புட்டா சாரி தான் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஒரு கம்மியான ஜரிகை தான் இருக்கும். பட் இந்த சைடுமே சின்ன பார்டர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சின்ன சின்ன ரெயின்போ மாதிரி லைன்ஸ் மாதிரி வந்துடும். பட் இந்த சாரியோட முந்தி டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கம்பி மாதிரி அந்த வைரசி பேட்டர்ன் மாதிரியே இந்த சாரியோட முந்தியில கொடுத்துருப்போம். Blue with magenta shade combo ரொம்ப நல்லா இருக்கு. சப்போஸ் இது எங்களுக்கு இதே டிசைனில் சில்வர் சரி வச்சு வேணும், கோல்டு சரி வச்சு வேணும், இதே வேற கலர்ஸ் வேணாலும் நம்ம கண்டிப்பாக ரெடி பண்ணிடலாம். நம்ம ரெடி ஸ்டாக்கோட நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. அதனால வாட்ஸ்அப்பில் நீங்களே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து 1000 புட்டா மாடல்லையே இன்னொரு கலர்ஸ் பார்க்க போகிறோம் பாருங்க. ஃபுல்லாக 1000 புட்டா மாதிரி இருக்கும், சின்ன சின்ன சக்கரை மாதிரி மாடல் இருக்கும். பட் இந்த சாரி பாருங்க, கெட்டி பார்டர், ஒரு கெட்டி பார்டர் லுக்ல இருக்கும் இந்த சாரி. இதோட கலர்ஸ் பாருங்க, ப்ளூ ஷேட்ல வித் டார்க் மெஜந்தா. ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. பார்க்கும்போதே ஒரு அந்த கோல்டன் சரியோட இந்த சாரி பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரியோட பிளவுஸு பார்க்கறது எல்லாமே சாம்பிள் மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க, சிங்கிள் சாரி கூட கொரியர் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லாங் பார்டர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். Orange colour double shade colour உள்ள ஒரு சாரியோட கலர்ஸ் காம்பினேஷன்.
இந்த சாரி உடல் இருக்கிற கலர், இது பல்லு டிசைன்ஸ். இந்த சாரி பல்லு டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மேங்கோ டிசைன்ஸை பார்த்தீங்கன்னா பெரிய மேங்கோ டிசைன்ஸ் மாதிரி வந்திருக்கும். இல்லை இந்த ஆரஞ்ச் ஷேடில் இந்த ரவுண்ட் ரவுண்ட் புட்டா மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு வந்துருக்கும். பாக்ஸ் டைப் மாதிரி இந்த சாரியில் டிசைன்ஸ் வந்துருக்கும். And one side border long border இருக்கும், இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டர் இருக்கும். இந்த சாரியை அந்த சிங்கிள் பார்டர் வியர் பண்ணும்போது அந்த பார்டரோட ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்கும். இந்த சாரியோட ப்ளவுஸில் பாருங்க, நல்லா ஒரு ஹெவியான ஒர்க்கே இருக்கும். நீங்கள் எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணவே தேவையில்ல. ஒரு டபுள் கலர் காம்பினேஷன்ஸோட இந்த சாரியில் ஒர்க் இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த சாரி. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே 1300ல வெட்டிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து இப்போ பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா, இந்த சாரி பார்த்தா உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் டைப் கீழ் சைட் பெரிய புட்டாவாக வரும், மேல் சைடு சின்ன புட்டா டிசைன்ஸே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே நான் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக இந்த சாரியோட கலர்ஸ் எல்லாமே இப்போ பார்க்குற கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் இருக்கிற ஒரு கலர்ஸ் காம்பினேஷன். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ் சாரீ, சாமுத்திரிகா பட்டில் பார்டர்லெஸ் சாரீ நம்ம ஷாப்பில் கிடைக்குது. இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு டிசைன்ஸுமே ஒன்னோட ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு டேரெக்டாக வந்து குவாலிட்டி செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணதாலும் எங்களுக்கு நம்ம உதயடெக்ஸ் டேரெக்டாக வந்து குவாலிட்டி செக் பண்ணி கூட டேரக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வந்து நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 380லேருந்து 3000 வரைக்கும் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் கிடைக்குது. கிஃப்ட் சாரீஸ் இருக்குது, காட்டன் சாரீஸ் இருக்குது, சாமுத்திரிகா பட்டு சாரீஸ் இருக்குது. ஒரே டிசைனில் மல்டிபிள் கலர் காம்பினேஷன்ஸும் நம்ம ஷாப் இருக்குது. வீடியோவில் பார்த்துட்டு எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் பீஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.